வார்த்தை தவறிவிட்டாரா இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள்? அவசர சட்டம் எதற்காக கொண்டு வந்தார், தற்பொழுது அந்த அவசர சட்டமானது எதற்காக பாவிக்கப்பட போகின்றது என்பது தொடர்பான விடயமும், விமல் வீரவன்ச மீது பிறப்பிக்கப்பட்டுள்ள அரெஸ்ட் வாரண்ட் எதற்காக என்பது தொடர்பான விடயமும், யாருமே நம்ப முடியாத ஒரு அதிசயமான ஒரு விஷயத்தை வந்து சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கு. இந்த விடயம் தொடர்பான முக்கியமான விஷயங்களை இந்த வீடியோல வந்து நாங்க பார்க்க போறோம். நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு வீடியோ தொடர்ந்து பாருங்க. ரைட், முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, விமல் வீரவன்ச அவர்களுக்கு வந்து அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிச்சிருக்கிறாங்க. இன்றைய தினம் பார்த்தோம்னு சொன்னா கொழும்பு நீதிமன்றத்துல இந்த அரெஸ்ட் வாரண்ட் ஆனது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த அரெஸ்ட் வாரண்ட் எதற்காக பிறப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, விமல் வீரவன்ச அவர்கள் மீது இருக்கிற ஒரு வழக்கு தொடர்பாக இன்றைய தினம் விசாரணைக்காக நீதிமன்றத்துல அவர் ஆஜராக வேண்டி இருந்திருக்கின்றது. ஆனா அவர் ஆஜராகவில்லை. அவர் அந்த வழக்குல வந்து ஆஜராகாதன் காரணத்தினால அவர் மீது அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எதற்காக அவருக்கு அந்த வழக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, ஜனாதிபதி செயலகத்தால தேசிய சுதந்திர முன்னணிக்கு 40 அரச வாகனங்கள் வந்து வழங்கப்பட்டிருக்குது. அந்த 40 அரச வாகனங்களையும் தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டு தான் இவர் மீது வைக்கப்பட்டிருக்கின்றது. இவர் இந்த வாகனங்களை 40 அரச வாகனங்களையும் தவறாக பயன்படுத்தினால பார்த்தோம்னு சொன்னா அரசுக்கு 90 லட்சம் ரூபாய் நட்டம் ஏற்பட்டிருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. இந்த விடயம் தொடர்பாக தான் இவர் மீது வழக்கு போடப்பட்டிருக்கின்றது. இந்த வழக்கு தொடர்பாக தான் இன்றைய தினம் இவர் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டி இருந்திருக்குது. அந்த வழக்குல இவர் ஆஜராகாததன் காரணத்தினால இவருக்கு அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி ஒரு பக்கம் பரபரப்பாக அரசியல் ரீதியாக ஒரு பிரச்சனை போய் கொண்டிருக்க, எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறேன்னு சொன்னா, தற்பொழுது ஏற்பட்ட இந்த பேரழிவில் உயிரிழந்தவர்களுக்காக தேசிய துக்க தினம் அரசு அறிவிக்க வேண்டும் என்று சொல்லி அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது இந்த பேரழிவில் உயிரிழந்த அனைவருக்காகவும் குறைந்தது ஒரு நாள் துக்க தினம் அறிவியுங்கள் என்று சொல்லியும், இது வந்து ஒரு மனிதாபிமான கடமைன்னு சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் இலங்கை அரசாங்கத்திடம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். சஜித் பிரேமதாசா வந்து இன்னும் சில விஷயங்களை வந்து சொல்லியிருக்கிறார். முக்கியமான ஒரு பரபரப்பான விஷயங்கள்னு சொல்லி சொல்லலாம். என்னென்னு சொன்னா, தற்பொழுது பேரழிவுக்கு, அதாவது இந்த இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு பார்த்தோம்னு சொன்னா, இப்போதைய IMF ஒப்பந்தமானது தற்பொழுது இருக்கிற இலங்கைக்கு பொருத்தமற்றது. அதனால வந்து ஒப்பந்தத்தை ரத்து செய்து புதிய ஒப்பந்தத்தை வந்து செயற்படுத்த வேண்டும் என்று சொல்லி சஜித் பிரேமதாசா வந்து இன்றைய தினம் சொல்லியிருக்கிறார். இவர் இன்னும் சில ஆலோசனைகளை வந்து முன் வச்சிருக்கிறார். என்ன மாதிரியான ஆலோசனைன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் இதை பற்றி ஒரு பேச்சுவார்த்தை ஒன்று தொடங்க வேண்டும், புதிய பட்ஜெட்டை வந்து கொண்டு வர வேண்டும், சர்வதேச நன்கொடையாளர் மாநாட்டினை நடத்த வேண்டும் என்று சொல்லி இப்படியான சில திட்டங்களை முன் வச்சிருக்கிறார். இந்த திட்டங்களானது நாட்டினை மீண்டும் கட்டி எழுப்ப உதவும் என்று சொல்லி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். இதுல ஆச்சரியமான ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. யாராலையுமே, எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் சரி, யாராலையுமே வந்து நம்ப முடியாத ஒரு விஷயத்தை வந்து சஜித் பிரேமதாஸ் சொல்லியிருக்கிற என்ன விஷயம் என்று சொன்னா, இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்த அரசுடன் இணைந்து பணியாற்ற தாங்கள் தயாராக இருப்பதாக சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறார். சஜித் பிரேமதாஸ் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிற இந்த விஷயமானது அனைவராலும் தற்பொழுது அவதானிக்கப்படுகின்றது. இந்த விஷயமானது சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து வரும்னு சொல்லி யாருமே வந்து எதிர்பார்க்கவில்லை. ஆனா தற்பொழுது சஜித் பிரேமதாச தரப்பிலிருந்து இந்த விடயமானது வெளிவந்திருக்கின்றது. அடுத்த முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா, ஜனாதிபதி அவர்கள் தற்பொழுது அவசர சட்டத்தினை வந்து கொண்டு வந்திருக்கிறார். எதற்காகன்னு சொன்னா, இந்த பேரழிவால இந்த இயற்கை அனர்த்தத்திடமிருந்து நாட்டினை மீள கட்டியெழுப்பது தொடர்பாக மட்டுமே இது பயன்படுத்தப்படும். இந்த அவசர சட்டமானது பயன்படுத்தப்படும். அதாவது நாட்டை இந்த பேரழிவிலிருந்து மீட்டெடுப்பதற்காக மட்டுமே வந்து இந்த அவசர சட்டமானது பயன்படுத்தப்படும் சொல்லி ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்கள் இந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்தார். தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா, பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வத்தகல் அவர்கள் வந்து போலீசாருக்கு ஒரு கடுமையான ஒரு உத்தரவினை பிறப்பிச்சிருக்கிறார். என்ன உத்தரவுன்னு சொன்னா, ஜனாதிபதியை பற்றிய தவறான அவதூறு பதிவுகளை சமூக வலைத்தளங்களில் பரப்புபவர்களை உடனடியாக கைது செய்யுங்கள், அவசர சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க வேண்டும், பொய்யான தகவல்களை பகிர்வது குற்றம் என குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். பொய்யான தகவல்களை பகிர்வது குற்றம்தான். ஜனாதிபதி பற்றி தவறான விடயங்களை சொல்றது, ஜனாதிபதி பற்றி மட்டும் இல்லை யாரை பற்றியும் தவறான விடயங்களை சொல்றது வந்து பிழையான விஷயம்தான். ஆனா இந்த விடயத்துக்கு வந்து அவசர சட்டத்தின் கீழே வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி இவர் தற்பொழுது சொல்லியிருக்கிற இந்த விடயம்தான் இப்போ ஒரு பரபரப்பினை ஏற்படுத்தியிருக்கிறது. ஏன்னு சொன்னா, ஜனாதிபதி அவர்கள் இந்த அவசர சட்டத்தை கொண்டு வந்ததுக்குரிய காரணம் எதுன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, நாட்டை இந்த பேரழிவிலிருந்து இந்த பேரிடர்ல இருந்து மீட்டெடுப்பதற்காக மட்டுமே இந்த அவசர சட்டம் பயன்படுத்தப்படும் சொல்லி ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தார். தற்பொழுது பார்த்தோம்னு சொன்னா, பொது பாதுகாப்பு துணை அமைச்சர் சுனில் வத்தகல் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ஜனாதிபதி பற்றி அவதூறு பரப்புகளையும் பொய்யான தகவல்களை சமூக வலைத்தளங்களையும் பரப்புபவர்களுக்கு அவசர சட்டத்தின் கீழ நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். இந்த ஒன்றுக்கு பின் முன்னுக்கு பின் முரணான இந்த விடயத்தினால தற்பொழுது இந்த அரசியல் மட்டத்துல பார்த்தோம்னு சொன்னா ஒரு விவாதத்துக்கு உள்ளாகி இருக்கின்றது. இலங்கையை பார்த்தோம்னு சொன்னா ஒரு பக்கம் இந்த இயற்கை பேரழிவு, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னு சொன்னா இந்த அரசியல் ரீதியான அதிர்வலைகள். இன்றைக்கு இந்த மூன்று விடயத்தை தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள நினைச்சிருந்தேன். இந்த விடயம் தொடர்பாகவும் ஜனாதிபதி அவர்கள் கொண்டு வந்த அந்த அவசர சட்டம் தொடர்பாகவும் உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல பதிவு செய்யுங்க. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிச்சு இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.